ராஜாசன், இலக்கிய வாசகர், நந்தினி 440 வேர்ல்ட்ஸ். அது வந்து நான் வந்து 9 படிக்கும் போது வந்து படிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து வந்து இப்போ நீங்கள் எடிட்டர் எஸ்ஏபியை பற்றி சொன்னீங்க. அது மாதிரி விகடன் ஆசிரியர் நம்ம மறைந்த பாலன் சார் அவர் போட்ட அந்த 113 கதை வந்து எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. அந்த விகடன் அனுபவங்களை சொல்லுங்க. விகடன் ஆசிரியரோட உங்கள் அனுபவங்கள்,
அதை பற்றின அனுபவம் வேணுமா?
ஆசிரியரோட அனுபவங்கள். விகடன் எழுதுனீங்க.
Okay okay. அது வந்து 1988 வந்து நான் வந்து 113 என்கிற தலைப்பில் வந்து நான் ஆனந்த விகடனில் வந்து முதல் தொடர்கதை எழுதினேன். ஆனந்த விகடனில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ரீடர்ஸே வேறு, கொஞ்சம் ஹைஃபையாக இருப்பாங்க அவங்கெல்லாம். ஆஃபீஸில் ஆஃபீஸ் போகிறவங்க அவங்க இவங்க தான் படிப்பாங்க. கொஞ்சம் ஹைலி எஜுகேட்டடு கல்ச்சர் பீப்புள் தான் இருப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக எழுத வேண்டிய ஒரு பத்திரிக்கை. அந்த பத்திரிகையில் வந்து வாய்ப்பு வந்தது 113. முதல்ல அவங்க வந்து சில ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருப்பாங்க, கதை சுருக்கம் கேட்பாங்க. அந்த கதை சுருக்கம் வந்து சரியாக இருந்தால், அந்த பத்திரிகையினுடைய கோட்பாட்டுக்கு சரியாக இருந்தால் மட்டுமே தான் அதை அவங்க வந்து அலோவ் பண்ணுவாங்க. தவிர அதில் நாம் கண்டபடி எல்லாம் எழுத முடியாது, உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் எழுத முடியாது. அவங்க ஓகே சொல்லி பச்சை கொடி காட்டினா தான் நம்ம ரயிலை ஓட்ட முடியும். அது மாதிரியான ஒரு பத்திரிகை அது. அங்கே வந்து முதல்ல பத்திரிகைக்கு அந்த கதை சுருக்கம் அனுப்பப்பட வேண்டும். ஒரு 5 தலைப்புகள் அனுப்பப்படணும். அந்த தலைப்புகளை எல்லாம் அவர் படிச்சுட்டு அங்கிருந்து ஒரு நான் அவங்க லெட்டர் வரும், நீங்கள் சென்னை வந்து சந்திக்கவும் அப்படின்னு. ஆனால் போக வர கன்வீனியன்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க கரெக்டாக.
சும்மா நம்ம அழைக்க வைக்க வேண்டாம். அதே மாதிரி ஹோட்டலில் ரூம் போடுவாங்க, கையில் வந்து போகும்போது ஒரு கவர் கொடுப்பாங்க, அதில் வந்து 2000 3000 கொடுப்பாங்க, அதில் அள்ளி கொடுப்பாங்க, அதிலெல்லாம் சந்தேகம் கிடையாது. ஆனால் கதை விஷயத்தில் வந்து கராராக இருப்பாங்க. நான் வந்து முதல் முதல்ல விகடன் மவுண்ட் ரோடில் இறங்கி டிவிஎஸ்க்கு எதிரில் நினைக்கிறேன் அப்போ ஆஃபீஸ், அப்போ இறங்கி உள்ளே போகிறேன். அப்போ மதன் சார் இருந்தார், அப்புறம் யாரோ ஒரு ரைட்டர்ஸ் எல்லாம் அங்கே இருந்தாங்க. ஆசிரியர் பாலன் வந்து பாலசுப்ரமணியன் பாலன் தான் கூப்பிட்றாங்க எல்லாரும். உள்ளே கூப்பிட்டு போனாங்க. உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டு அவர் வந்து வாங்க ராஜேஷ்குமார் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு எப்போ வந்தீங்க எல்லாம் சரி கேட்டுட்டு, சரி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை சேவலை பெட்டி இருக்கும் வெள்ளியில், அதை எடுத்து மேலே வச்சார். உள்ளே இருந்து வெத்தலை சீவல் எல்லாத்தையும் வச்சு வெத்தலை வச்சு அதில் சுண்ணாம்பு தடவி வாயில் போட்டுக்கிட்ட சொல்லுங்கோ கதையை அப்படி அப்படி கதை மூடிக்கிட்டார். சோபாவுக்கு சாஞ்சிட்டார், வெத்தலை ஓட்டு மென்னுட்டார். சொல்லுங்கோ கதையை வந்து அப்படியே சொல்லிட்டு வாங்க அப்படின்னு. சினாப்சிஸ் படிச்சிருக்காரு, இருந்தாலும் என் வாயிலிருந்து கதை சொல்லணும்னு சொல்லி நான் வந்து ரொம்ப சிரத்தையாக அந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து அப்படியே சொல்லிட்டு வந்தேன். தலையாடிட்டே வருவார், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்ட்டு ஆடிட்டே வருவார். ஏதாவது நெருடல் இருந்தால் இப்படிம்பார், கையை உயர்த்துவார், நான் நிறுத்திக்கணும். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு மாறுதல் அப்படிம்பார். என்ன மாறுதல்னா இதை அப்படி போடுங்க, இது இப்படி போடு, ஏதாவது ஒன்று சொல்லுவார். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்பார். அதில் ஒன்றும் இல்லை சார்ங்க. இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லிவிடுங்க. அவர் வந்து ஒரு அனுமதி கேட்கறது வந்து அவ்வளோ இதாக கேட்பார். அதாவது இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதி போயிருப்பேன். இது எனக்கு பட்டது மனசுக்கு, நாளைக்கு வாசகனுக்கு தோணும். அதனால தான் நான் சொன்னேன், சரின்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்கள் பாட்டுக்கு எழுதுங்க சொல்லுவார். ஆனால் காம்ப்ரமைஸ் ஆகிறது வந்து கதையோட அந்த முடிவு பொய்டிக் ஜஸ்டிஸ் வேணும்பார். ஒரு மெசேஜ் சொல்லுங்க பாரு, கதையோட ஒரு மெசேஜ் சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும் எனக்கு. சும்மா கதையை போய் மொட்டையை முடிக்கக்கூடாது. அதை வந்து கரெக்டாக பண்ணுவார் அவர். 1 1 3ன்னு வச்சிருக்கீங்க, எதனால் வச்சிங்க டைட்டிலு? நான் சொன்னுவேன், இல்லை 1 1 2ன்னு எல்லாருக்குமே தெரியும் சார். ஒருத்தன் தப்பாக புரிஞ்சுட்டு 3ன்னு சொல்கிறான், அவன் ஏன் அப்படி சொன்னாங்கிறத கதை அப்படின்னு நான் சொல்லுவேன். இது கரெக்டாக இருக்கு. இது மாதிரி அங்கே வந்து ஒரு சாமர்த்தியமான ஒரு பேச்சு வேணும். அந்த பத்திரிகை தகுந்த மாதிரி நான் வந்து பழகினேன். எனக்கு அவங்க அணுகுமுறை பிடிச்சது, அவங்களுக்கு என்னுடைய அணுகுமுறை பிடிச்சது. அதில் தொடர்ந்து நான் வந்து ஒரு ஆறு தொடர்கதை எழுதினேன், அவருடைய பீரியட் வரைக்கும் எழுதினேன். அதுக்கப்புறம் வந்து அந்த விகடனுமே வேற மாதிரி போயிடுச்சு. அதில் வந்து தொடர்கள்லாம் அப்படி சுருக்கிட்டாங்க, சுருக்கிட்டு வேற மாதிரி போயிட்டாங்க. இப்போ வந்து அதில் என்னுடைய சிறுகதைகள் மட்டுமே வருது, குமுதத்தில் மட்டும் தொடர்கதை வருது. Okay, right, okay.
நீ இவ்வளவு கதைகள் எழுதியிருக்கீங்க. நான் பள்ளி பருவத்திலிருந்து உங்க கதைகள்லாம் படித்து ரொம்ப நிறைய விரும்பிய கதாபாத்திரங்கள்லாம் உண்டு. எனக்கு என்ன கேள்வினா, நீங்க எழுதின இந்த கதைகள்ல உங்களை நிகழ்ச்சி தரக்கூடிய இல்ல நீங்க விரும்பிய கதைகள், இத்தனை வருடங்கள்ல இவ்வளவு கதைகள்ல நீங்க விரும்பிய உங்களை நிகழ்ச்சி தரக்கூடிய ஏதாவது கதாபாத்திரங்கள் கதைகள் இருக்குதுங்களா?
கண்டிப்பா. அதாவது நான் எல்லாருமே வந்து நான் கிரைம் கதைகள் தான் எழுதுவேன்னு சொல்லி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாம என் முதுகுல கிரைம் கதை மன்னன் வேற குத்தி வச்சுட்டாங்க. அது உண்மையிலேயே வந்து எனக்கே தெரியாது. கிரைம் கதை மன்னனுங்கிற பட்டம் கொடுத்தது ரவி பிரகாஷ். அவர் இருக்காரு இங்க. ரவி பிரகாஷ் தான் முதல் முதல்ல முதல் முதல்ல அவர் தான் எனக்கு அந்த பட்டத்தை கொடுத்தாரு. அந்த பட்டம் இன்னும் அப்படியே வந்து என் கூடவே ஒட்டிக்கிட்டு வருது. அதுக்காக எனக்கு நன்றி. சாவி பத்திரிகை தான். மோனா தான் கொடுத்தார். ஃபர்ஸ்ட் மோனாவோட பின்பக்க அட்டையில அடுத்த மோனா கிரைம் கதை மன்னன் ராஜேஷ்குமார் போட்டு என்னை அறிமுகப்படுத்தினாரு. சாவி சார் கூட பாருங்க, ரவி வந்து உங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லி என்கிட்ட காட்டினாரு. அந்த கிரைம் கதை மன்னனுங்கிறதுனால நான் கிரைம் கதை தான் எழுதுவேன்னு சொல்லி எல்லாருமே தப்பா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நிறைய சமூக கதை எழுதிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா தேவி பாலா வந்து குடும்ப கதைகளின் மன்னன் சொல்லுவாங்க. அது உண்மைதான். அவர் எழுதின குடும்ப கதைகள் வந்து மடிசார் மாமி அப்படின்னு ஒரு கதை புரட்டி போட்ட கதை. அவருக்கும் என்ன மாதிரியே விகடன்ல வந்து ஒரு பெரிய செல்வாக்கு. பாலன் வந்து அவர் ரொம்ப ஃப்ரெண்டு, பாலச்சந்தர் ஒரு ஃப்ரெண்டு, தொலைக்காட்சி தொடர்களில் சாமநாட்டா இருந்தவர். அதெல்லாம் வந்து சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. அவர் வந்து குடும்ப கதைகளோட மன்னன். நாங்கள்லாம் வந்து அங்கே பக்கத்திலே கூட நாங்கள் போக முடியாது. ஏன்னா அவருடைய வேலை இது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அந்த உரையாடல் எடுத்த உடனே கதைக்குள்ளே போயிடுவார். எடுத்த உடனே வர்ணனையில இருக்காது, எடுத்த உடனே கதைக்குள்ளே போவார். அந்த உரையாடலே அந்த வர்ணனையும் சேர்ந்து வரும், இயல்பாக இருக்கும். ஒரு அப்பளம் போடுற மாமி எப்படி இருப்பாங்க, இட்டு சொல்கிற மாமி எப்படி இருப்பாங்க, அதெல்லாம் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும், அப்படியே இருக்கும். என்னுடைய மனைவி வந்து அவங்க கதை ரொம்ப அவங்களுக்கு வந்து பார்த்து ரசிகை தான். ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் ரத்தம் துப்பாக்கி கிப்பாக்கி எழுதிட்டு இருக்கீங்க, இவர் பாருங்க ரசம் கிசம் இதெல்லாம் எழுதிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக வந்து மிஸ்ஸஸ் சொல்லுவாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய சோசியல் கதை எழுதியிருக்கேன். அன்பு கிடைக்குமா அன்பு, பாதரச பறவைகள், காவியாவின் கருப்பு நாட்கள், காவியாவின் கருப்பு நாட்கள், அன்பு கிடைக்குமா அன்பு, அன்பு மகா சமுத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கடல், அப்புறம் வந்து பூவில் செய்த ஆயுதம். பூவில் செய்த ஆயுதம்னா யார் ஞாபகம் தெரியுமா உங்களுக்கு? பூவில் செய்த ஆயுதம் பெண் தான். ஒரு பெண் தான் பூவில் செய்த ஆயுதம். நீங்கள் பார்க்கவே மென்மையாக இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, அவங்க ஒரு ஆயுதம். பெண்கள் எல்லாம் ஒவ்வொரு ஆயுதம். பூவில் செய்த ஆயுதம். ஒரு துளி கடல்னு என்ன? ஒரு பெண்ணோட மனசு. அந்த மனசு ஆழத்தை யாருன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஒரு பெண்ணோட மன ஆழத்தை அந்த ஒரு துளி கடல் மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் என்ன மாதிரியான, ஏன்னா என்னுடைய பெண் வாசிகள் எல்லாம் வீட்டுக்கு வந்தால் ஒரு கதை சொல்லுவாங்க. அவங்க ஆஃபீஸில், வீட்டில், வெளியில், தெருவில் நடந்த சம்பவம் என்கிட்ட சொல்லி, சார் இன்னும் நான் வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், என் கணவரால் வந்து வேலை செய்ய முடியாது, என்னுடைய ஒருத்தி தான் நான் சம்பாத்தியம், ஆனால் என்னுடைய மேலாளர் வந்து என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறாரு, இந்த நிலையில் நான் என்ன சார் பண்ணணும் அப்படி என்கிட்ட கேட்பாங்க. நான் சொன்னேன், நீ தைரியமாக எதிர்த்து நில்லம்மா, போலீஸுக்கு போ, தப்பாக நினைக்கிறேன்னா நீ மௌனமாக இருக்காத, மௌனம் இருக்கக்கூடாது, அறச்சீற்றம் வேணும், யாராக இருந்தாலும் சரி, நீ போலீஸுக்கு போ, அந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு உனக்கு திறக்கும், நீ தயவு செய்து இதை வந்து நீ மௌனம் காட்டாதேன்னு சொல்லி நான் புத்தி சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு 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 கதை இருக்குது. அந்த அம்மா சொல்லிட்டு போன பிறகு அதை வச்சு ஒரு கதை எழுதுவேன். இந்த மாதிரி ஒரு மிரட்டல் வந்தது, அந்த பெண் என்ன முடிவெடுக்கிறாள். கதை என்ன என்னங்க, ஒரு ப்ராப்ளம் அதுக்கு சால்வ், அவ்வளோதான். ஒரு சிறுகதை அவ்வளோதான். நீங்கள் எந்த சிறுகதை எடுத்தாலும் ஒரு ப்ராப்ளத்தோடு ஆரம்பிக்கும். சிறுகதை முடியும் போது அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கும். We have to face the problem and solve the problems. That is a சிறுகதை, வேறு ஒன்றும் கிடையாது. எனக்கு பிடித்த ஒரு நாவல், சமூக நாவல், முதல் பகல், தேவி பத்திரிகையிலே நான் எழுதினேன், அந்த கதை எழுதினேன். ராமச்சந்திர ஆதித்தன் உங்களுக்கு தெரியும், சிவந்தி ஆதித்தரோட பிரதர். அவர் வந்து ராஜேஷ்குமார் எனக்கு கிரைம் நாவலில் வேண்டாம், ஒரு சோசியல் பண்ணுங்க தேவிக்கு என்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் வந்து முதல் பகல் அப்படின்னு ஒரு கதை எழுதுறேன், ஆனால் இது வந்து உண்மை சம்பவம் அப்படின்னு.
உட்காருங்க.
என்ன உண்மை சம்பவம் கேட்டால், இல்லை ஒரு பெண் வந்து 6 வயசுல ஸ்கூலுக்கு போகிறா, ஸ்கூலுக்கு போய் அங்கே பிசிஜி ஊசி போடுறாங்க.
நல்லா இருக்கட்டும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அதுக்காக
அந்த ஊசியோட டோசேஜ் அதிகமானதுனால காய்ச்சல் வந்து காய்ச்சல் அதிகமான காரணமாகி மூளைக்கும் கண்ணுக்கும் போகிற ஆப்டிக் நெர்வு வந்து சாம்பலாகி கண் பார்வை போயிடுது 6 வயசுல. அதுக்கப்புறம் அவளுக்கு எப்போ பார்வை வரும் அங்கிறத கதை. டாக்டர் ஆப்டிக் நெர்வு வந்து மறுபடியும் உயிர் பெறலாம் எப்பன்னா அவள் பூ பெய்யும் பொழுது, வயதுக்கு வரும்போது வரலாம். ஏன்னா உடம்புல ஹார்மோன்கள் சுரக்கக்கூடிய நேரம், அப்போ வந்து அந்த உயிர் பெறலாம். இல்லை அவளுக்கு திருமணமாகி கணவனோடு இருக்கும் பொழுது வரலாம்.
அல்லது அவளுக்கு மகப்பேறு நடக்கும் பொழுது அந்த வலியின் காரணமாகவும் வரலாம். எப்போ வேணாலும் பார்வை வரலாம். அந்த பார்வை வரும் நேரமே முதல் பகல் அப்படின்னு சொல்லி நான் வந்து கதை எழுதினேன். இந்த கதையில வந்து அந்த பெண் இருக்கிறது உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் கற்பனையாக எழுதினேன். அவளுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, அந்த பொண்ணுக்கு கல்யாணமாகி குடும்பம் நடத்துகிறா, வீட்டில் பிரச்சனைகள், வெளியே பிரச்சனைகள், எல்லா பிரச்சனையும் கடந்து கதை 32 வாரம் முடிஞ்சு கடைசி கிளைமேக்ஸில் அவள் வந்து தாய்மை அடைந்து அவளுக்கு டெலிவரி அப்போ அவள் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த நிகழ்வுல வந்து அவளுக்கு கண் பார்வை திரும்புது. கண் பார்வை திரும்பின உடனே மச மசன்னு எல்லாம் தெரியுது. டாக்டர் வந்து கண்ணு சொட்டுல கண்ணுட்டு ஒரு வார்த்தை கேட்குறாங்க, நீ வந்து முதல்ல யாரை பார்க்க விரும்புகிறம்மான்னு கேட்குறாங்க. முதல்ல என்னுடைய கணவரை பார்க்க விரும்புகிறேன், அப்புறம் என்னுடைய மாமனார் மாமியார் எல்லாருமே பார்க்க விரும்புகிறேன், அப்புறம் என்னோடய அப்பா அம்மா சொந்தக்காரங்க, கடைசியாக என்னோடய குழந்தைய பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்துட்டு எல்லாரும் பேசிட்டு கையில் குழந்தைய எடுத்து பார்த்துட்டு இருக்கும் ஆயிரா உயிர் போயிடுது. கதை அவ்வளோதான். அந்த முதல் பகல்லையே முழுசுமாக வாழ்ந்துட்டு போயிடுறாங்கிற மாதிரி சோகமாக முடிச்சிருந்த கதையை. கையில் குழந்தை அப்படியே சாஞ்சு கிடக்கிறா, உயிர் போயிடுது, முற்றுமுன்னு போட்டு விட்டேன். உடனே அடுத்த வாரம் தேவி பத்திரிகைக்கு ஏகப்பட்ட கண்டன கடிதங்கள், போஸ்ட் கார்டு, ஏகப்பட்ட போஸ்ட் கார்டு. உங்களுக்கு இதயமே இல்லையா, உங்களுக்கு இத்தனை 32 வாரம் நீங்கள் கதையை கொண்டு போய் இப்படி போட்டு நீங்கள் பண்ணிட்டீங்களே, அவங்களை சந்தோஷமாக வாழ வைங்க, நாங்கள் இன்னும் ஒரு வாரம் காத்திருக்கிறோம், அடுத்த வாரம் கதையை மாற்றுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர். உடனே வந்து இப்போ ராமச்சந்திர ஆதித்தன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, ராஜேஷ்குமார் அடுத்த வாரம் கதையை மாற்றுங்கன்னாரு. நான் மாற்றணும். நான் சொன்னேன், சார் அந்த கதைக்கு அந்த முடிவுன்னு. இல்லை ராஜேஷ்குமார், நான் எனக்கும் வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது மனசுக்கு, நீங்கள் மாற்றுங்க, கதையை மாற்றுங்க. அவளுக்கு மறுபடியும் டாக்டர் வந்து பார்த்துட்டு இது வந்து கோமா தான் அப்படின்னு கூப்பிட்டு போய் ஐசியூவில் வச்சு திரும்பவும் பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு, அப்படியெல்லாம் இல்லை சார், இது நான் வந்து செத்தது. அவர் என்ன பண்ணாரு, சரி இதை வந்து நாம ஒரு பஞ்சாயத்துக்கு விடலான்னாரு. என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டேன். ராதாகிருஷ்ணன் ரோட்டில் உட்லண்ட்ஸ் ஹோட்டல் இருக்குது, நான் நினைக்கிறேன் அதான் அதவான்னு நினைக்கிறேன். அங்கே வந்து நாம் ஒரு மீட்டிங் போடலாம், அதாவது இத்தனை பேர் கார்டு எழுதிருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒரு 100 பேரை செலக்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 1000க்கு மேற்பட்ட போஸ்ட் கார்டு வரும். எனக்கு காட்டினாங்க, ஒரு சாக்கு போட்டு நிறைய காட்டினாங்க. அதில் 100 பேரை எடுத்தோம். 100 பேருக்கு வந்து போக வர செலவு எல்லாம் கொடுத்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வரலாம், பெண்கள் தான் வரணும்.
பெண்கள் வந்து அப்பாவையோ இல்லைன்னா கணவனையோ கூட்டு வரலாம், இல்லைன்னா மகன், 2 பேருக்கு மொத்தம் 200 பேர். 200 பேருக்கு போக வர சார்ஜு, 200 பேருக்கு சாப்பாடு, காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு 3. அதுக்கு வந்து ராமச்சந்திரன் ஓகே சொல்லிட்டார். நானும் போனேன். மத்தியானம் வந்து லஞ்சு முடிஞ்சது, மீட்டிங் ஆரம்பமாச்சு. நான் கேட்டேன், உங்களுக்கெல்லாம் என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டேன். பூரணி, அவ பேர் பூரணி. பூரணி வந்து உயிர் பெறணும் சார், அடுத்த வாரத்தில் நீங்கள் வந்து 2 பேர் ஒன்று சேரணும். அவன் பேர் ராகுல். பூரணி ராகுல் 2 பேருமே வந்து அந்த குழந்தையோட சுபமாக முடிக்கணும் சார் கதையை. நாங்கள் இல்லைம்மா அப்படி முடிக்க முடியாது, இது நான் முடிச்சது தான் கதை. இல்லை சார் அது வந்து வெற்றி இல்லைன்னாங்க. வெற்றின்னா என்ன நினைக்கிறீங்க? வெற்றினா இதுதான் வெற்றி. நீங்களாம் புலம்புறீங்கல்ல, இதுதான் வெற்றி. ஆதித்தன் வந்து உங்க 100 பேருக்கும் பணம் கொடுத்து வரவழைச்சு சாப்பாடு டிஃபன் கொடுத்து போக வர கன்வீனியன்ஸ் கொடுத்து இத்தனை பெரிய மீட்டிங் போட்டாரே, இதுதான் வெற்றி. ஒரு எழுத்தாளன் கிடைத்த வெற்றி வந்து இதை விட வேற என்ன வெற்றி கிடைக்க முடியும்? நான் சுபமன் போட்டிருந்தா அதோட முடிச்சிருக்கோம், யாருக்கும் ஞாபகம் இருக்காது கதை. ஒரு கல்யாண பரிசு ஏன் இன்னும் பேசப்படுது? ஒரு பாசமலர் ஏன் இன்னும் பேசப்படுது? அதெல்லாம் சோகம் தானே, அதையெல்லாம் ஒத்துக்கிறீங்க, இதையும் நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. கப்சு பண்ண ஆயிட்டாங்க எல்லாரும். ஆகையால் எனக்கு பிடித்த கதை முதல் பகல், முத்தான நாவல் அது.
உங்களோட தோல்வியை நாங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி ஒன்று சொல்லலான்னு இருக்கேன்.
சொல்லுங்க
அது வந்து ஒரு அதிரடியா
சொல்லுங்க, என்ன வேணா.
என்னன்னா, நான் வந்து கேரளத்துல இருந்ததுனால எனக்கு மலையாளம் தெரியும். மலையாள படங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்போம். குவைத் போனதுக்கு அப்புறம் கூட தொடர்ந்து பார்த்துட்டு இருப்போம். திருஷ்யம்னு ஒரு படம் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அது தமிழ்ல பாபநாசமாகவும் வந்தது. அந்த கதை வந்து உங்களோட நாவலோட அதே சப்ஜெக்ட்.
ம்
இது இந்த அனுபவம் உங்களுக்குன்னு இல்லை, நான் தமிழ்ல எழுதுறது என்னோட கதையே மலையாளத்துலாம் வந்திருக்கு. அது ஒன்றும் பண்ண முடியாது, தெரியாது. ஆனா நீங்க இவ்வளவு பாப்புலரா இருந்து உங்க கதை மலையாளத்திலயும் வந்து தமிழ்லயும் வருது. எனக்கு வந்து உங்க கதையோட ஞாபகம் சரியா அப்புறம் இல்லைன்னா நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஃபேமிலி, அதுல இருக்கிற பொண்ணை வந்து ஒருத்தன் இதே மாதிரி படம் எடுத்து குளிக்கும்போது படம் எடுத்து பிளாக்மெயில் பண்றான்.
ஆமா ம்
அதே மாதிரி ஒய்ஃப் வந்து அவங்கள இது பண்ணும்போது அவனை கொன்னுடுறாங்க, செத்து போறான், எதிர்பார்க்காம செத்து போறான்.
ஆமா
அவனை மறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, பைக்ல எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல வச்சு இது பண்றாங்க. இங்க காரு, அங்க பைக்கு.
ஆ
அதுக்கப்புறம் அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறதுக்கு போலீஸ் வர்றது போறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய நாவல்ல அது எல்லாமே இருக்கு.
ஆ ஆ
அதை வந்து மலையாளத்திலே வந்திருக்கு. சரி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது திருஷ்யம், ஒரு என்ன திருப்பி பாபநாசமா இங்கேயும் வருது நாசமா.
ஆமா ஆமாம் ஆமாம், எனக்கு தெரியல. ஆமாம்.
ஆனா நல்லா தான் படம் எடுத்திருந்தாங்க.
ஆ
இப்ப அதை வந்து நீங்க ஒண்ணுமே செய்ய முடியலங்கிறது உங்களுக்கு தோல்வியா இல்லையா?
இல்லை, அது தோல்வி கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு சாதுரியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய லாயர் வந்து he is not money minded. அவர் சொல்வார், ராஜேஷ்குமார், யாராவது உங்கள் கதையை எடுத்துட்டு நீங்கள் அவங்க மேலே கேஸ் போடுறீங்கன்னா தயவுசெய்து போட வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நீதி வந்து எப்படி வேணால் வளைஞ்சு கொடுத்துட்டு இருக்கு. நீங்கள் கேஸ் போட்டீங்கன்னா இதனுடைய ஜூரிஸ்டிக்ஷன் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு பார்த்தா சென்னையில் தான் இருக்குது. நீங்கள் சென்னை போகணும், கேரளா போகணும்னா நீங்கள் வந்து ட்ரிவாண்ட்ரம் போகணும். ட்ரிவாண்ட்ரம் போகணும்னா இல்லை சென்னை போகணும்னா என்ன கூட்டிகிட்டு போகணும் கோர்ட்டுக்கு. ஒவ்வொரு வாய்தாவுக்கும் பணம் கொடுக்கணும். அவங்க வாய்தா மேலே வாய்தா வாங்குவாங்க. அவங்க யாரும் வரமாட்டாங்க கோர்ட்டுக்கு. நீங்கள் தான் போகணும் கோர்ட்டுக்கு. ஏன்னா சினிமாக்காரங்களுக்கு ஒரு பிஏ இருப்பார், இல்லைன்னா வக்கீல் மட்டும் போய் வாய்தா வாங்குவார். வாய்தாக்கள் மாத்திரம் வாங்கிட்டே இருப்பாங்க வருஷக்கணக்கா, 20 வருஷமா கூட வாங்கலாம். நீங்கள் எனக்கு பணம் கொடுத்துட்டே இருக்கணும். ஒவ்வொருத்தரும் கூட்டிட்டு போகணும் நீங்கள் சென்னைக்கு. எப்போ உங்கள் பணம் தான் வேஸ்ட் ஆகும். நீங்கள் அவங்ககிட்ட வாங்குறதுக்காக நீங்கள் எனக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கணும். ஆனால் உங்களுக்கு சாதகமாக வருமா வருமானு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் வந்து அவங்களா பார்த்து திருந்தினா உங்களுக்கு கொடுத்தால் உண்டு. இல்லைன்னா ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்கு தெரியுமா? சில கேஸ் எல்லாம் ஒரே மாதிரி எண்ணம் இரண்டு பேருக்கும் வரலாம் என்கிற காரணத்தை காராட்டி அந்த கேஸ் தள்ளுபடியானது நிறைய இருக்கு. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒருத்தருக்கு மாதிரி இன்னொருத்தருக்கு எண்ணம் தோணலாம். நான் இப்படி எடுத்தேன், அவங்க வக்கீல் பாராடலாம். இல்லை நான் எனக்கு ராஜேஷ்குமாரியே தெரியாதுன்னு சொல்லலாம். நான் ராஜேஷ்குமார் படிச்சதே இல்லை, எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு நான் எப்படி படிப்பேன் அவர் நாவல் அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கு எவ்வளோ எத்தனையோ வழிகள் இருக்கு. நீங்க டென்ஷன் இல்லாம வேற நாவல் எழுதி பணம் சம்பாதிக்க பாருங்க. நீங்க தயவு செய்து எந்த வக்கீல்கிட்டும் போகாதீங்க, எந்த வக்கீலும் போகாதீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், வக்கீலுக்கு போனால் வக்கீல் பணம் வாங்க தான் பார்ப்பார், அவருக்கு வேண்டிய பீஸ் பார்ப்பாரு. நான் உங்க ஃப்ரெண்டாக இருக்கிறத நான் சொல்றேன். இல்லாதவன் எடுத்துக்கிறான். அன்னதானம் பண்ற மாதிரி இது விஷயதானம். விஷயதானம் பண்ணுங்க, நீங்க ஒன்றும் கெட்டு போக மாட்டீங்க. இறைவன் அள்ளி கொடுக்குறான், நீங்க கிள்ளி கொடுங்க, ஒன்றும் ஆயிர மாட்டீங்க. இன்னும் இன்னும் உங்களுக்கு நிறைய நீங்க எழுதுவீங்க, இதுல சம்பாதிங்க. அவனை போய் ஏன் சீன்றீங்க? உங்களுக்கு உண்டானது உங்களுக்கு வந்துருச்சு, உங்களுக்கு பேரும் புகழும் வந்துருச்சு, பணமும் தானா வரும், எல்லாம் அவன் கொடுத்தது அப்படின்னு சொல்லி எனக்கு என் புத்தி சொல்லி அப்பிருந்து நான் யார் மேலும் கேஸ் போடுறதில்லை. ஒரு லெட்டர் வேணா போட்டேன், திமிரு பிடிச்சவன்னு ஒரு படம். அந்த படம் வந்து என்னோட கதையை அப்பட்டமாக எடுத்தான் ஒருத்தர். லெட்டர் போட்டேன். லெட்டர் போட்டதுக்கு எந்த பதிலும் வரல. திரும்பவும் வந்து ஒரு லெட்டர் போட்டேன், பதில் வரல. அவன் விட்டுட்டேன். ஏன்னா அவங்க பதில் போடுறதுக்கு விரும்பலை. அப்படின்னா கர்மா ஒன்று இருக்குது, இந்த உலகம் ஒன்று இருக்குது. இறைவன் மேலே வந்து உங்களுக்கு நாட்டம் இருக்கோ விருப்பம் இருக்கோ நம்பிக்கை அதெல்லாம் இல்லை. பிரபஞ்சம் இருக்குது. சூரியன் இருக்கிறது உண்மை அல்லவா? சந்திரன் இருக்கிறது உண்மை அல்லவா? சூரிய கிரகணம் உண்மை அல்லவா? அமாவாசை உண்மை அல்லவா? பௌர்ணமி உண்மை அல்லவா? அது மாதிரி கர்மா உண்மை. நீங்கள் என்ன செஞ்சாலும் தப்பிக்க முடியாது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா. நீ மன்னிச்சாலும், ஒருத்தன் வந்து உங்ககிட்ட கேட்குறான், நான் பண்ண தப்பு என்னை மன்னிச்சிடுனா, சரி பரவாயில்ல அப்படி நீ மன்னித்தாலும் அந்த பாவம் முன்ன மன்னிக்காது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது. அந்த உள்ளம் உறங்காது. ஏன் நல்லோர் மனதை நடுங்க வைக்காதேன்னு ஏன் சொல்கிறோம்? நல்லோர் மனதை நடுங்க வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், அவங்க மனசை நாம் நோகடிச்சா we have to suffer. உனக்கு காத்துட்டு இருக்கு. கர்மா ஒர்க்ஸ். நான் நம்புறேன் அதை. நான் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் பார்த்துட்டேன். கர்மா வந்து கண்டிப்பாக வந்து நின்று பழி வாங்கும். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது வல்லவன் வகுத்துட்டா கர்ணான்னு சொல்லி பாடுறாரே. கர்ணன் வந்து தான தர்மங்கள் எல்லாம் பண்ணவன், நல்லவன். அவனுக்கு எல்லாமே சக்தி இருந்தது. நாகாஸ்திரம் இருந்தது, பிரம்மாஸ்திரம் அவனுக்கு மறந்து போச்சு, எல்லாம் இருந்தது. ஜெயிக்கக்கூடியவன் தான். அர்ஜுனனுக்கு நிகரானவன் அவன். அவன் ஏன் தோற்றான் ஏன்னா அபிமன்யுவை கொன்னான், நிராயுதபாணியாக கொன்னான் அவனை. அந்த பாவம் தான் அவனுக்கு. அவன் நிராயுதபாணியாக இருக்கும்போது அர்ஜுனன் விட்டு அம்பு விட்டு கொன்னான். தேரை நகர்த்தும் போது அர்ஜுனா என்னை கொல்லாதே, நான் நிராயுத பாணியாக இருக்கேன், இதுவா தர்மம், நீயா அம்பு விடுற, இது வந்து போர் தர்மம் அல்ல அப்படின்னு சொல்லி கர்ணன் கதறினான். அப்போ அபிமன்யு கேட்டான், என் மகனை கொன்னியே, அவன் நிராயுத பாணியா ஒரு உடைந்த வாளாவது கொடு, எனக்கு நான் போரிடுறேன்னு சொன்னான். அப்போ நீ கேட்டியா? நீ வந்து விட்டியல்ல. அவன் நிராயுத பாணியாக இருக்கும்போது நீ கொன்ன, நீ நிராயுத பாணியாக இருக்கும்போது நான் உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்லி அவன் கொன்னான். கர்மா கர்மா அங்கே வேலை செய்யுது. இதை தான் வந்து நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். எல்லாம் சொல்லுவாங்க, அவன் இழிச்சவாயன், அவன் வந்து இன்னசென்ட்டு, ஒன்றுமே தெரியாதுன்னு. இன்னசென்ட்டு வந்து தெய்வம் மாதிரிங்க அவன். இன்னசென்ட் வந்து நீங்கள் அவன் தெய்வம், அவனுக்கு ஒன்றுமே தெரியாத அப்பாவியெல்லாம் நீங்கள் வந்து கேலி செய்யாதீங்க. அப்பாவி வந்து இறைவனுக்கு சமம். அவனுக்கு ஒன்றும் தெரியாது, கல்மிஷம் தெரியாது, பாவ புண்ணியம் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சது பார்த்து பண்ணுவான். ஆனால் அவனுக்கு கேலி செய்யக்கூடாது. இன்னசென்ட்டாக இருக்கிறவன் வந்து நாம் சந்தோஷப்படுத்தினா நமக்கு எல்லாமே கிடைக்கும் நமக்கு. அதனால தான் நான் வந்து இது வந்து வெற்றி தான் எனக்கு. அதனால் நான் எதுவுமே கெட்டு போகலையே. NC Mohandas வந்து சொல்றாரு உங்களை தோல்வின்னாரு, என்னை கூட்டு வந்து விழா நடத்துறாரு, இது வெற்றி இல்லையா?
அந்த கான்செப்ட்ல தோல்வின்னு சொன்னாரு. நீங்க எப்படி தோல்வியா இருக்க முடியும்?
ஆ ஆ சரி.